வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, செகண்ட் ட்ரையல் நம்பர் சைபர் எண்பத்தி எட்டு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு ஏழு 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 ட்ரிபிள் செவன் அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி. நம்ம ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே ஒரு அற்புதமான மாசான வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். ஏழாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ட்ரிபிள்ஸில் வந்ததுனால மூணு போர்டுமே ஒரு மாசான வெற்றி. ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் கண்டிப்பாக நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க, ஒரு அற்புதமான வெற்றியை வாங்கியிருப்பீங்க. ஸோ ஏழாம் நம்பர் பொறுத்தவரையும் ஏ போர்ட்லேயும் ஒரு அற்புதமான பாஸு, இன்னொரு ஏழாம் நம்பர் பி போர்ட்லேயும் சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு, இன்னொரு ஏழாம் நம்பர் சி போர்ட்லேயும் ஒரு அற்புதமான வெற்றி. மூணு போர்ட்லேயுமே A board, B board, C board மூணு போர்டுமே ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக மாசாக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கும் ஏ போர்டில் ஏழாம் நம்பர் தான் நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். டார்கெட் பண்ண மாதிரி அற்புதமாக நம்ம வின் பண்ணிட்டோம். இந்த மூணு நாளாக பாருங்கள், நான் பெண்டிங் டார்கெட்டில் வின்னிங் கொடுத்துட்டே தான் இருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஏ போர்டில் ஏழாம் நம்பர் வின் பண்ணியிருக்கிறோம். நேற்று ஏ போர்டில் ஆறாம் நம்பர் வந்து நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். முந்தா நேற்று பி போர்டில் அஞ்சாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறேன், பெண்டிங் நம்பரில் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், மூணு நாள் நம்ம வெற்றி வாங்கிட்டே தான் இருக்கிறோம். ஏதாவது ஒரு போர்டு நமக்கு ஒரு வெற்றி தான் கிடச்சிட்டு இருக்குது. ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி மூணு ஏழு அடிச்சிருக்காங்க. அதில் ஏ போர்டில் ஏழாம் நம்பர் பதிமூணு நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. இன்றைக்கி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன், வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன மாதிரி நம்ம டார்கெட் பண்ண மாதிரி சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஸோ ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசின்னு எடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏழு அடிச்சதுனால ஒரு ஏழாம் நம்பர் வந்து மூணு வந்ததுனால ஒன்றுமே நமக்கு செட் ஆகலை. ஆனால் எல்லாம் மேட்ச் பண்ணியிருக்கிறோம், எதுவும் செட் ஆகலை. எழுபத்தி ரெண்டு, இருபத்தேழு, எண்பத்தேழு, முப்பத்தேழு, எழுபத்தெட்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தொன்று, பதினேழு, எழுபத்தி நாலு, நாற்பத்தேழுன்னு சொல்லிட்டு எல்லாம் மேட்ச் பண்ணிக்கிறோம். நீ ஏழாம் நம்பர் வரும்னு தெரியும், எல்லா நம்பரும் கூட மேட்ச் பண்ணேன். ஆனால் மூணு ஏழு வரும்னு நினச்சி கூட பார்க்கல. அதனால் வந்து நமக்கு எதுவும் பெயர்ஸ் எதுவும் ஆகலை. அதேமாதிரி டார்கெட்லேயும் அப்படி தான் எழுபத்தெட்டு, எண்பத்தேழு, எழுபத்தி மூணு, முப்பத்தேழுன்னு கொடுத்தேன். இதுவும் எதுவும் நமக்கு செட் ஆகாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம். ஃபார்முலா ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் அதோட பவர் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் தான் வரும்னு சொன்னோம். சொன்ன மாதிரியே ஒரே ஒரு நம்பர் மட்டும் இல்லை, மூணு நம்பராக பிரிஞ்சு நமக்கு வந்து கொடுத்துருக்குது. இன்றைக்கி வந்து மூணு ஏழு அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள்ஸ்லேயே ஒரு அற்புதமான ஒரு மாஸ் வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம். ஏழாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்ட்லேயும் பாஸு, பி போர்ட்லேயும் பாஸு, சி போர்ட்லேயும் பாஸு, மூணு போர்ட்லேயுமே அற்புதமான பாஸு, மாஸ் அண்ட் பாஸை நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். இன்றைக்கி ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ணால் அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் ஒரு நம்பர் தான் வந்திருக்கு. ஆனால் அது மூணு நம்பராக நமக்கு பிரிஞ்சு வந்து அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ட்ரிபிள் ஹிட் நம்ம அடிச்சிருக்கிறோம். வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபார்முலா த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து result வந்து எழுநூற்றி எழுபத்தி ஏழு. இன்றைக்கி பிசி வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு. நான் பாருங்க எழுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், இருபத்தி ஏழு கொடுத்துருந்தோம், எழுபத்தெட்டு கொடுத்துருந்தோம், எழுபத்தி மூணு கொடுத்துருந்தோம், எண்பத்தி ஏழு கொடுத்துருந்தோம், முப்பத்தி ஏழு கொடுத்துருந்தோம், பதினேழு கொடுத்துருந்தோம், எழுபத்தொன்று கொடுத்துருந்தோம், நாற்பத்தி ஏழு கொடுத்துருந்தோம், எழுபத்தி நாலு கொடுத்துருந்தோம். இத்தனையெல்லாம் கொடுத்த நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள்ஸ், நாங்கள் டபுள்ஸ் வந்து மேக்ஸிமம் கொடுக்க மாட்டோம். ஸோ அதே வந்து டபுள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு நம்ம கொடுக்கல. அது மூலம் வந்தது மூணு ஏழு. ஓகேங்களா? ஸோ இந்த result வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கல. இன்றைக்கி நமக்குமே ஒரு லக்கு தான். ஏழாம் நம்பர் வச்சதுனால ஒரு வெற்றி கிடைச்சிருச்சு, ஒரு அற்புதமான வெற்றி தான். மற்றபடி நமக்கு பெயர்ஸ் எதுவும் கிடைக்காம போயிடுச்சு. ஓகேங்களா? இன்றைக்கி நமக்கு பிசி மிஸ்ஸிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்னி அறுநூற்றி முப்பத்தி ஆறு ட்ராகோன guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காம வந்துக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, யூஸ் பண்ணிக்கோங்க. This this video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டும்தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போல் மூணு வந்து ஐம்பத்தாறு நாள், நாலு வந்து பதிமூணு நாள் ஆகுது. ஏ போல் நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போல் ஒன்று வந்து பதினெட்டு நாள், மூணு வந்து நாற்பத்தி மூணு நாள், ஒன்பது வந்து இருபது நாள் ஆகுது. பி போல் ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போல் அஞ்சு வந்து பதினேழு நாள், எட்டு வந்து இருபத்தி மூணு நாள், ஒம்பது வந்து இருபத்தி ஏழு நாள் ஆகுது. சி போல் எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் டார்கெட்டில் நான் கொடுத்துருக்க நம்பர் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்தாலும் எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி நாலு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, பதினெட்டு, பன்னெண்டு, பதினாலு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, பத்து, சைபர் ஒன்று அப்படிங்கிறதுக்கு ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே வந்து மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்த வரையும் எனக்கு வந்து நாளைக்கு வந்து கேமில் ஒன்றா நம்பர் வர மாதிரி தோணுது. அதனால் ஒன்றா நம்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா எடுத்து வெற்றி பெற்றுக்கோங்க. வரலன்னா திட்டாதீங்க, இதெல்லாம் ஒரு guessing தான். என் கணக்கில் ஒன்றா நம்பர் நாளைக்கு ஸ்ட்ராங்காக வருது. ஏதாவது ஒரு போல் ஒன்றா நம்பர் இறங்கணும். அப்படி ஒரு வேளை ஒன்றா நம்பர் வந்துச்சுன்னா எண்பத்தி ஒன்று பதினெட்டு இருபத்தி ஒன்று பன்னெண்டு பதினாலு நாற்பத்தி ஒன்று பத்து சைபர் ஒன்று இது கூட தான் வந்து ஜோடி போட்டு வரும் அப்படின்னு நான் எடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒன்றா நம்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் இதை எடுங்க. அப்படி உங்கள் கணக்கில் வரலன்னா இதை எதையுமே எடுக்க வேண்டாம். ஓகேங்களா? இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னோடய கணக்கில் ஸ்ட்ராங்காக வருது. அப்படி நாளைக்கு ஒன்றா நம்பர் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பொங்கல் பரிசு தான். இது பொங்கல் கிஃப்டாக தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? வரப்போகிற பொங்கலுக்கு ஒரு ஒரு கிஃப்டாக உங்களுக்கு கொடுக்குறேன். நாளைக்கு ஒன்றா நம்பர் வந்துச்சுன்னா பொங்கல் பரிசு உங்களுக்கு நிச்சயம். லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay friends, formula all போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு, ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட்டில் நான் ஒன்றாம் நம்பர் தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த ஒன்றாம் நம்பர் நான் உங்களுக்கு டிக் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா ஒன்றாம் நம்பர் தான் நான் டார்கெட் பண்ணிக்கிறேன். என்னோட கணக்கில் வருது, அதனால் நான் ஸ்ட்ராங்காக தில்லுக்கு திட்டாக கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சு நான் ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவுமே நம்ம துணிஞ்சு தான் நம்ம எந்த ஒரு முடிவு எடுக்கணும். அந்த மாதிரி தான் ஒரு துணிஞ்சு தான் ஒன்றாம் நம்பர் நான் ஸ்ட்ராங்காக எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். நாளைக்கு ஒன்றாம் நம்பர் வருதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். அப்படி ஒன்று வரலன்னா எட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை இந்த ரெண்டு நம்பருமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு ஒன்றாம் நம்பர் நாளைக்கு கேமில் வரணும். உங்களுக்கு இதே மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் ஒன்றாம் நம்பர் எடுத்து வெற்றி பெற்றுக்கலாம். இது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசாக கொடுக்குறேன். நாளைக்கு எட்டாம் நம்பர் அல்லது ஒன்றாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆல் போர்டில். ஸோ வெற்றி வந்தால் வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த எட்டாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒன்றாம் நம்பருக்கு சான்ஸ் அதிகமாக கொடுத்து பாருங்கள். இதெல்லாம் ஒரு guessing மட்டும் பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படி வரலன்னா ட்ரை பண்ண வேண்டாம். ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும், அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு, நாலாம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். தில்லுக்கு துட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் கொடுக்குறேன். இந்த ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் எல்லா கணக்குலையும் மேட்ச் ஆகுது. ஸோ அதனால் நான் வந்து பிசியில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் ட்ரை பண்ணி வருதுன்னு பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு guessing ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பரை பார்க்க வேண்டாம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் இரநூத்தி எண்பத்தி ஒன்று, நூற்றி எண்பத்தி ரெண்டு, நூற்றி எண்பத்தி நாலு, இரநூத்தி பதினெட்டு, எட்நூற்றி பன்னெண்டு, எட்நூற்றி பதினாலு, எட்நூற்றி ஒன்று, நூற்றி இருபத்தி எட்டு, எட்நூற்றி இருபத்தி ஒன்று, எட்நூற்றி இருபத்தி நாலு, நூற்றி நாற்பத்தெட்டு, எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று, எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, எட்நூற்றி பத்துன்னு கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் நம்ம ஒரு பிசியாவது பாஸ் ஆகிற மாதிரி தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை நாளைக்கு வந்து வந்து பொங்கல் பரிசு கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. த்ரீ டிஜிட் கூட அடிக்கலாம். நாளைக்கு பொங்கல் வின்னிங் கூட நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஏதாவது வின்னிங் வந்துச்சு அப்படின்னா என்னோடய பொங்கல் கிஃப்ட்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, பிசி வருதான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுருக்க, நீங்களும் போடுங்க. சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.